வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மதர்லேண்ட் கிராஃப்ட் மடிப்பாக்கத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா மடிப்பாக்கத்தில் பஜார் ரோட் ராம்நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நியர் வேளச்சேரின்னு கூட சொல்லலாம். இதோட அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்புங்க. இப்போ நம்ம இந்த ஷாப்புக்குள்ளே விசிட் பண்ணலாம். நம்மளோட முழு முதற் கடவுள் விநாயகர் தான். நிறைய பேருக்கு விநாயகர் தான் ஃபேவரட் கடவுளாக கூட இருப்பார். ஸோ அந்த கலெக்ஷன்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி வருது வருது அப்படிங்கிறதால நிறைய விநாயகர் சிலைகள் வச்சுருக்காங்க. களிமண்ணால் செஞ்சது வச்சுருக்காங்க, பித்தளையில் வச்சுருக்காங்க, மெட்டல்ஸ்லன்னு சொல்லிட்டு நிறைய விநாயகர் சிலைகள் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்கங்க. நம்ம உள்ளே போய் பார்த்தோன்னா தான் தெரியும். பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன ஷாப் மாதிரி தான் தெரிஞ்சு, பட் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே மடிப்பாக்கத்தில் மட்டும் இல்லாமல் தேனாம்பேட்லேயும் இவங்களுக்கு ஒரு ஷாப் இருக்குங்க. அதுவும் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மடிப்பாக்கத்தை பார்க்கலாம். ஃப்யூச்சரில் நம்ம தேனாம்பேட் ஷாப்பையும் நம்ம பார்க்கலாங்க. ஓகே, இப்படி தாங்க நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது இங்கே. அதாவது இந்தியாவில் செய்யப்படுற அத்தனை பொருட்களுமே இங்கே வச்சுருக்காங்களாம். அதாவது முக்கியமான ஒரு கைவினை பொருட்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பாம்பே, வெஸ்ட் பெங்கால்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா பீகாக் வந்து ரொம்ப அழகாகவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி சிலைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. முருகர், அதே மாதிரி கோமாதா, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. நடராஜர் எல்லாமே வச்சுருக்காங்க. பித்தளையில் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே இந்த ரேக் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்கங்க. இது பாருங்க, ராதே கிருஷ்ணர் ஊஞ்சல்ல ஆடுற மாதிரி இருக்குது பாருங்க. அந்த பெயிண்டிங் பார்க்கும்பொழுதே உங்கள் வீட்டில் அலங்கார பொருட்கள் வைக்கணும், அதாவது எனக்கு வந்து அழகாக வீட்டை டெக்கரேட் பண்ணணும், இப்போ நாங்கள் புதுசாக வீடு கட்டியிருக்கோம் இல்லை வீடு ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் இந்த ஷாப்புக்கு வந்தீங்கன்னா இந்த ஷாப் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஏன்னா நிறைய வித்தியாசமான கலெக்ஷன்ஸ். இது பாருங்கள், முரத்தில் லக்ஷ்மி இருக்கா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்ட், நிறைய திங்ஸ் இருக்குங்க. நீங்கள் வீட்டை அலங்காரம் பண்ண போறீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது நிறைய இடத்துல இல்லாத நிறைய விஷயங்கள் இந்த ஷாப்பில் நான் பார்த்தேங்க. இப்போ நம்ம பார்க்கறது தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ் இருக்குங்க. இது பாருங்க பெருமாளுன்னு சொல்லிட்டு இது வந்து பெரிய சைஸு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சைஸ்லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பெயிண்டிங் வச்சுருக்கணும் வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்க தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக எனக்கு இந்த மாதிரி ஒரு ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப கண்டிப்பாக உங்களுக்கு அதை வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு கொஞ்சம் டைம் ஆனாலும் அவங்க கண்டிப்பாக அதை கண்டிப்பாக வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மியூரல் பெயிண்டிங்னு சொல்கிறாங்க. அதாவது ஆர்டிஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளேல ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஆக்ரிலிக் பெயிண்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மியூரல் பெயிண்டிங் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இந்த எனக்கு வந்து மியூரல் பெயிண்டிங் இதில் ரொம்பவே பிடிச்சிருக்குங்க.
நிறைய இருக்குங்க. அதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, விதவிதமாக வச்சுருக்காங்க. அதாவது சிங்கிளாக டபுளான்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. நவதானிய பிள்ளையார் வச்சுருக்காங்க. கிளாக், ஆன்டி கிளாக், அதாவது கிளாக் வந்து ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக காயின்ஸ் வச்சு அந்த கிளாக்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து எக்கச்சக்கமாக, அதாவது நம்ம ஷாப்பை பார்த்த உடனே சின்னதாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணேன். பட் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அதாவது ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நவராத்திரினா அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கலெக்ஷன். இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதால விநாயகர் சிலைகளும் அவங்க நிறைய வச்சுருந்தாங்கங்க. அதே மாதிரி இந்த உட்டன் ஐட்டம்ஸ் எல்லாமே கூட ரொம்பவே நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக, அதாவது சூரியன் அந்த மாதிரிலாம் வெளியில் வந்து மாட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து ஜுவல் பாக்ஸுன்னு சொல்லுவாங்க, சின்ன ஜுவல் பாக்ஸு. இது உட்டன் டாய்ஸு. இதே மாதிரி இது வந்து சாமியை வந்து வைக்கலாம். சின்ன சின்ன விக்கிரகம் வச்சிங்கன்னா அதுக்கு வந்து இந்த மணக்கட்டை மாதிரி இது வச்சு அதுக்கு மேலே சுவாமியை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அதே மாதிரி இங்கெல்லாம் உட்டன் டாய்ஸு உட்டில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. உட்டன் டாய்ஸ்லாம் எக்கச்சக்கமான இது இருக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வாங்கி தர்றதை விட இந்த மாதிரி உட்டன் டாய்ஸ் வச்சு விளையாடினீங்கன்னா அவங்க வாயில் வச்சா கூட ஒன்றுமே ஆகாது. பிளாஸ்டிக்னா கொஞ்சம் பயப்படலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஸ்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து யானைலாம் ரொம்ப அற்புதமாக இருந்துங்க. அந்த ஸ்டோனில் பண்ண ஸ்டாச்சுலாம் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே அந்த ஸ்டோன் ஸ்டாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. குட்டி, அதாவது யானையிலேயே கலரு அப்படின்ட்டு நிறைய இருக்குது. கலரும் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது, பிளாக்கு, ப்ரௌனு அந்த மாதிரிலாம் ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக உடன் டாய்ஸாகவே இருக்குங்க. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஷாப் ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் மடிப்பாக்கத்துக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இல்லைங்க நாங்கள் மடிப்பாக்கத்தில் பக்கத்தில் இல்லைங்க தேனாம்பேட்டில் இருக்கேன் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அங்கே கூட நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். இது பாருங்கள், கிளேல விநாயகர் பாருங்கள் எவ்வளோ ஒய்யாரமாக படுத்துட்டு இருக்காரு. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். விநாயகர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஷேப்பில் ஒவ்வொரு மாதிரியான வடிவங்களில் படுத்துட்டு இருக்காரு பாருங்க. அது உட்கார்ந்த போஸ்ட்ல இருக்காரு, படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்காரு. கிளேல எவ்வளோ அற்புதமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இது உட்டன் டாய்ஸ்னே, ஐ மீன் சாரி உட்டன் பிள்ளையார்னு நினச்சேங்க. அப்புறம் தான் சொன்னாங்க அவங்க இதுன்னு சொல்லிட்டு. நம்பவே முடியல, அந்த அளவு சூப்பராக இருந்துச்சு. இது பாதம், சங்கராச்சாரியார் ஒரு பாதம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி பாதம் எல்லாமே வச்சுருக்காங்க. வேலெல்லாம் கூட வச்சுருக்காங்க. நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறதுக்கான ஒரு அழகாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பரில் சுவாமி சிலைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. நீங்கள் காப்பரில் சுவாமி சிலைகள் வாங்கி வைக்கணும் அப்படின்னீங்கன்னா கூட உங்கள் பூஜை ரூமில் இது அழகாக வந்து வச்சுக்கலாங்க. அதாவது இங்கே வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி நவராத்திரிக்கு தனியாக வைக்கலாம். அது அப்போ வந்தீங்கன்னா அதாவது டோட்டலாக இது ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பித்தளை ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த சுவாமி சிலைகள் எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி தீபாவளிக்கு வந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது இது வந்து மாறிட்டே இருக்குங்க கலெக்ஷன்ஸு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு வாட்டி வரும்பொழுது நீங்கள் ஒவ்வொரு மாதிரியான கலெக்ஷன் எல்லாமே இந்த ஷாப்பில் நீங்கள் பார்ப்பீங்கங்க.
ஸோ ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த ஷாப்பு. பார்க்க பார்க்க ரொம்ப பாருங்கள், விநாயகருக்காக, விநாயகர் சதுர்த்திக்காக விநாயகர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விநாயகர் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. நிறைய விநாயகர் இருந்தார். அப்படியே பார்க்க பார்க்க நமக்கே உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு விநாயகர் பித்தளையில எல்லாமே கூட இருந்தார். அதே மாதிரி நிறைய விநாயகர் சிலைகள் இருக்குது. இது பாருங்கள், குட்டி குட்டி விக்கிரகம் வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதாவது கீழே வைக்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாமே கூட இருக்குது. நவராத்திரி வருது, நவராத்திரிக்கு நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த ஷாப்பில் நிறைய கொலு பொம்மைகள் எல்லாம் வரும். ஸோ அப்போவும் நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பாருங்க, ரொம்ப குட்டி குட்டியான சுவாமி சிலைகள் பாருங்க, ரொம்ப சின்ன சைஸில். அதாவது சில பேர்லாம் வந்துட்டு ரொம்ப குட்டியாக எங்களுக்கு போதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப சின்ன சைஸில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கிறிஸ்டல் ட்ரீ. இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, வீட்டில் வச்சிங்கன்னா ஒரு நல்ல வைப்பை கொடுக்குங்க. இதுலேயே அந்த கோமதி சக்கரம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்க. இதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு நேம் இருக்குங்க. இதை வீட்டில் வச்சிங்கன்னா ரொம்பவே விசேஷம்னு சொல்லுவாங்க. உங்கள் பூஜை அறையில் வச்சாலும் சரி, வீட்டு வாசலில் வச்சாலும் சரி, ரொம்பவே நல்லா, அதாவது வீட்டுக்குள்ளே வச்சாலும் சரி, ரொம்ப நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்குங்க. ஸோ இப்படி தாங்க இந்த ஷாப் வந்து எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஷாப்புக்கு நீங்கள் வாங்க, உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஷாப்பு பிடிக்கும். இங்கெல்லாம் பாருங்கள், சுவாமி சிலைகள் எல்லாமே சிலதெல்லாம் வந்து பேக் பண்ணியே வச்சுருக்காங்க, பிளாஸ்டிக்கில் கவர் போட்டு, ஏன்னா அழுக்காயிடும்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், ஊஞ்சலில் கிருஷ்ணர் இருக்காரு. இது பாருங்கள், மயில் தோகை, மயில் இருக்காங்க. இங்கே இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றுமே யூனிக்காக இருக்குங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டு வரவேற்பறையில் வச்சிங்கன்னா நிச்சயமாக இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்தளவுக்கு எல்லாமே ஒரு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இங்கே ஒரு ராகவேந்திரர் இருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும்னே நிறைய ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குங்க. ஸோ இங்கே வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கிறதால இந்த ஒரு வீடியோலேயே என்னால் இதை ஃபுல்லுத்தையும் உங்களுக்கு காட்ட முடியல. பார்ட் 2 வீடியோவில் இன்னும் என்னென்ன கலெக்ஷன்லாம் இவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பார்ட் 2 வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.